அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்றி ஏழின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஏழு ஏழு இருபது இருபத்தி நான்கு சனி. தப்பி பிழைத்த திருடர்களில் மூன்றாம் அவருக்கு வானதூதர் கூர்மையான மற்றும் வெட்டும் கற்களும் முட்களும் நிறைந்த ஒரு பெரிய சமவெளியை காட்டி, அந்த சமவெளியில் அவர் வெறுங்காலுடன் ஓடி கடக்க வேண்டும் என்றும், அதன் இறுதியில் மறுமுனையில் உள்ள எரியும் நெருப்பில் அவர் இறங்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். சகோதரர் அந்த முழு சமவெளியையும் மிகுந்த வேதனையுடன் கடந்து சென்ற பிறகு வானத்தூதர் அவரை நோக்கி, எரிகின்ற இந்த உலைக்குள் செல்லுங்கள், இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்றார். அதற்கு அந்த சகோதரர், ஓ, நீங்கள் ஒரு கொடூரமான வழிகாட்டி. இந்த கொடுமையான சமவெளி பயணத்தில் நான் கிட்டத்தட்ட இறந்து விட்டதை நீங்கள் காண்கிறீர்கள். இப்போது அதற்கடுத்த நிலையில் இந்த எரியும் உலைக்குள் நுழைய சொல்கிறீர். அந்த எரியும் உலையை சுற்றிலும் இரும்பு கம்பிகளை கையில் தாங்கிய பல சாத்தான்களை அவர் கண்டார். அவ்வேளையில் அவர் உள்ளே செல்ல சற்று தயங்கியதால் அவர்கள் திடீரென்று அவரை உள்ளே தள்ளினர். உலைக்குள் ஒரு முறை அவர் சுற்றி பார்த்தபோது அவரது ஞானத்தை ஒருவரை கண்டார். அவர் முழுவதும் எரிந்து கொண்டிருந்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. நீ தனித்தவன் அல்ல, தனித்துவமானவன். எல்லா உயிரினத்தின் கூட்டு கலவை நீ. சிங்கமும் உன்னுள், சிறு புழுவும் உன்னுள். உன் சிந்தனைகளை கொண்டே ஒவ்வொன்றாய் வெளிவரும். தனிமையில் எச்சரிக்கையாயிரு. நீ தடுமாறும் உன் தடம் மாறும் தருணம் அது. என் வாழ்வு எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு வனம், அதில் பயணி. காட்சியை கடந்து செல்லாதே, காட்சியில் கலந்து செல்.
உன்னிடம் இருக்கும் நிழல் படத்தை உண்மை படமாக மாற்ற உன் உதிரத்தை உற்சாகப்படுத்து. நம்மால் முடியுமா என்று நீ யோசிக்கும் போது நீ பாதி தோற்றவன். நம்மால் முடியும் என்று சிந்தித்தாலே நீ முழுவதும் வென்றவன். உன் சொந்த எண்ணங்களிடம் விழிப்புணர்வோடு இரு. அதன் பரிமாணத்தில் நீ விழலாம் அல்லது வாழலாம். உருவான கரு வெளிவர பத்து மாதங்களாகும். லட்சியமும் அப்படியே. காலம் கனியும் போது காயும் கனியாகும். நிதானமாக செயல்படு. நாளை சந்தி.